அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு நாளைக்கு முன்னாடி அண்ணன் திரு விஜய் அவர்களுடைய படம் வந்திருக்கு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுடைய சிந்தனையெல்லாம் நிறையா பேர் 100க்கு ஒரு 50 பேருக்கு என்ன சிந்தனை இருக்குன்னா, அது சிட்டிக்குள்ளே வாழ்கிறவங்க இவங்கெல்லாம் என்ன சிந்தனைனா, ஒரு படம் புதிய படம், ஒரு விஜய் படம், அஜித் படம், அப்படி ஸ்டார்கள் படம் வந்துருச்சுன்னா உடனே அது எவ்வளவு டிக்கெட்டு விலைனாலும் சரி, 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபானாலும் சரி, அதை கொடுத்து அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து இவங்க வந்து அந்த படம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி 4 பேர்கிட்ட பேசுகிறத இன்றைக்கி வந்து ஒரு கௌரவமாக்கிட்டாங்க. இன்றைக்கி பாருங்கள், ஒரு சினிமாவை வந்து 1000 ரூபா 1500 ரூபா கொடுத்து சினிமா பார்க்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம நாடு போயிடுச்சு. இது ஒரு பக்கம் வச்சுக்கிடுவோம். இந்த நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வசிக்கக்கூடிய பகுதியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இவங்களுடைய நோக்கம் என்ன பாருங்கள், வெறும் பொழுதுபோக்கு சினிமாவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம். அதில் பார்த்தா டிக்கெட்டு வீடியோலாம் போடுறான், டிக்கெட்டு வாங்குறதுக்கு அடிமுடி சண்டை, ஆ பூன்றான், பாலாபிஷேகம் பண்ணோன்றான், அது பண்ணுறோம் இது பண்ணுறோம்னு சொல்லி அந்த படத்தை பார்க்குறதுக்கு உயிரை கொடுத்து என்னமோ என்னமோ பெரிய ஒரு பெரிய இது பண்ண மாதிரி அடித்து பிடிச்சி அந்த படத்தை பார்த்துட்டு வர்றா. இதனால் வாழ்க்கைக்கு 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத இந்த திரைப்படங்கள்னால மக்கள் பாருங்கள் எவ்வளோ ஒரு காலகட்டத்தில் திரைப்படங்கள் கருத்துக்கள் இருந்துச்சு, மக்களுடைய வாழ்வியலை எடுத்து சொல்லிச்சு. இன்றைக்கி அப்படியா வருது? மக்கள் அனைவரும் திருந்துங்கள். நம்ம நாட்டில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குது, அதில் கவனம் செலுத்துங்க. பொதுமக்கள் நலனுக்கு குரல் கொடுங்க. இது மாதிரியான கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.